வணக்கம் நண்பர்களே, கேப்டன் கருப்பு MGR News யூடியூப் சேனலில் பயணிக்க வருகை தந்துள்ள உங்கள் அனைவருக்கும் முதலில் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது கேப்டன் கருப்பு MGR News யூடியூப் சேனலை முதல் முறையாக கேப்டன் அவர்களின் எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு பிறந்த நாள் வீடியோவாக இதை நான் பதிவிறக்கம் செய்கிறேன். எத்தனையோ நடிகர், எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர்கள் கேப்டனுக்கு முன் கேப்டனுக்கு பின் வந்தாலும் கூட, அது சினிமா துறையாக இருந்தாலும் சரி, அரசியல் துறையாக இருந்தாலும் சரி, கேப்டன் தனக்கான இடத்தை அவரே நிலைநாட்டிட்டு சென்றிருக்கிறார். மக்கள் மனதில் ஒரு விதையாக போட்டுவிட்டு சென்றிருக்கிறார். ஒரு மனிதன் வாழ்ந்த காலத்தில் பெயர் புகழோடு இருப்பதை விட அவர் மறைந்த பிறகு எவ்வளோ பெயர் புகழ் இருக்கிறது என்பதை உணர்ந்து பெருமைப்படுகிறோம். இது போன்ற ஒரு தலைவரை நம்மளும் சினிமா துறையில் ரசிச்சிருக்கிறோம் என்ற ஒரு கௌரவம், ஒரு திமிர் நமக்குள்ள எப்போதுமே இருப்பது உண்மைதான். கேப்டனின் தொண்டனாக இருப்பது நமக்கு கௌரவம் மட்டுமில்லை, ஒரு திமிரும் இருப்பது தான் நிதர்சனமான உண்மை. தலைவர் கேப்டன் அவர்கள் பணம் சம்பாதிப்புக்காக திரைத்துறைக்கு வரவில்லை. அவருக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் மீது பற்றும் பாசமும் அவருடைய ரசிகனாக இருந்த காலத்தினால் அவர் சினிமாவில் நடிக்கணும் ஆர்வத்தோடு வந்தார், நடித்தார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் செய்த நலத்திட்ட உதவிகள் போல் நம்மளும் செய்ய வேண்டும் என்று நினைத்தார், செய்தார். செய்தார் என்றால் புரட்சி தலைவர் அளவுக்கு செய்தாரானா? இல்லை, புரட்சி தலைவரை விட பல மடங்கு அதிகமாக செய்திருக்கிறார். சினிமா துறை நூறாண்டு காலத்தில் இருந்தபோது கூட அனைத்து நடிகர்களுக்கும் ஒரே மாதிரியான சாப்பாடு, அனைத்து டெக்னீஷியனுக்கும் ஒரே மாதிரி சாப்பாடு யாருமே கொண்டு வரல. புரட்சி தலைவரால் கூட கொண்டு வர முடியல. அது புரட்சி கலைஞர் கேப்டனால் தான் முடிந்தது. அதனால் குருவை விட சிஷியன் பல அடி பல மடங்கு அதிகமாக செஞ்சிருக்கிறார். புரட்சி தலைவர் ஒரு பத்து சதவீதம் செஞ்சிருக்கிறாருன்னா புரட்சி கலைஞர் கேப்டன் ஒரு நூறு சதவீதம் செய்திருக்கிறார். அதை வெளியில் சொல்வதுக்கு நிறைய பேருக்கு பயம். இந்த திமுக அதிமுகவை பார்த்து பயம். இன்றைக்கி சொல்கிறாங்க, அதை செய்கிறாரு, இப்படி செஞ்சார், அதை செஞ்சார், இதை பண்ணார், அதை பண்ணார். இதை தான் நாங்கள் ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் என்ன புதுசாக எங்களுக்கு சொல்ல வர்றது? சொல்கிறவங்களாம் மறுபடியும் ஓட்டு போடுங்க, பார்த்துக்கலாம். அது வேறு. இது கேப்டன் பிறந்த நாள் ஒரு வீடியோவாக நம்ம பதிவிறக்கம் செய்கிறோம். எவ்வளோ நலத்திட்ட உதவிகள் ஒரு நடிகனாக இருந்த காலத்திலேருந்து எண்பதுலேருந்தே இன்றைக்கி இந்தி எதிர்ப்பு அது இதுன்னு எல்லாம் பேசுகிறானுங்க. இந்தி எதிர்ப்பை பற்றி தலைவரே வளர்ந்து வந்த காலத்தில் வள்ளுவர் கோட்டத்தில் மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறார். மாணவர் பருவத்திலே இந்தி எதிர்ப்பு போராட்டங்களில் கலந்திருக்கிறார். பல்வேறு விஷயங்கள் எதுவுமே அவர் அரசியலுக்காக செய்யலை, இயல்பாக அவருடைய மனதில் இருந்தது, அது நடந்தது. மறைந்த பிறகு அனைவரும் இன்னைக்கு அவரை கடவுளாக வணங்கி கொண்டு வருகிறோம். நம்ம வணங்குவதில் புதுமை இல்லை, நம்ம அவருடைய ரசிகர், தொண்டன். ஆனால் உலக மக்கள் அனைவரும் அவரை தொண்டராக, ஒரு சித்தராக வணங்கி வருகிறார்கள். உலகத்தில் எல்லா புகழ்பெற்ற ஆலயத்துக்கு பிறகும் எல்லா ஆலயத்திலையும் ஒரு வரலாறு உண்டு. அனைத்து புகழ்பெற்ற ஆலயத்திலையும் ஒரு சித்தர் பீடம் இருக்கும். அதற்கு மேலே தான் ஒரு கோவிலை கட்டி வணங்குவார்கள். நம்ம காலத்துக்கு பிறகு நிச்சயமாக இன்றைக்கே கேப்டன் ஆலயம் கோவில்தான். கேப்டன் ஆலயம் மிக விரைவில் நம்ம காலத்துக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு சிவாலயமாக வரும். ஏனென்றால் அந்த இடத்தில் கேப்டனுடைய ஜீவசமாதிக்கு மேல் ஒரு சிவலிங்கத்தை வைத்து வணங்க வேண்டும். கேப்டன் நூறு சதவீதம் சிவபக்தர், சித்தர். தன் ஒரு குடும்பஸ்தன் எப்படி சித்தராக இருக்க முடியும்னா இருக்க முடியும், ஏன் முடியாது? நூறு சதவீதம் கேப்டன் இருந்திருக்கிறார். அந்த ஈர்ப்பு சக்தி தான் இன்றைக்கி உலக மக்களை அனைவரும் தமிழ்நாட்டில் மட்டும் வந்துள்ள பல வெளிநாட்டுகளிலிருந்தும் கேப்டனுடைய ஆலயத்துக்கு வந்து கொண்டு இருக்கிறார்கள், சாரசாரியாக வந்து கொண்டு இருக்கிறார்கள். அதனால் கேப்டனுடைய இந்த எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு குரு பூஜையை கேப்டனுடைய புகழை போற்றி பாடி பேசி வணங்கி மகிழுவோம் நாம் அனைவரும். ஏதோ எனக்கு தெரிந்த சில கருத்துக்களை முதல் முறையாக இந்த யூடியூப் சேனலில் ஒரு வீடியோவாக கொடுத்திருக்கிறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், விமர்சனம் உள்ளவர்கள் விமர்சனம் வைங்க. இரண்டுமே எதிர்ப்பும் அரவணைப்பும் ஒரே நேர்கோட்டில் இருக்க வேண்டும். அதனால் கேப்டன் கருப்பு MGR News யூடியூப் சேனலில் இதுவரை நீங்கள் ஃபாலோ செய்யவில்லைனால் ஃபாலோ செய்து ஆதரவு தாருங்கள் தாருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு உங்கள் அன்பு சகோதரன் கேப்டனின் உண்மை விசுவாசி கே கே மணிகண்டன், தென் சென்னை.